கொச்சி வந்திருக்கேன். நிறைய பில்டிங் சூப்பராக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. இது வந்து திருச்சியை விட கொஞ்சம் பெரிய மெட்ரோ சிட்டிஸ்னே சொல்லலாம். காரணம் மெட்ரோ ரயில், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எல்லாம் இருக்குது. கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரி, கோயம்புத்தூரில் கூட ஜிடிபி கிடையாது. காரணம் கோயம்புத்தூரில் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கிறதுனால. மற்றபடி கொச்சியில் அது கேரளாவுக்கு ஃபினான்ஷியல் கேபிட்டலாக இருக்கிறதுனால மெட்ரோ ரயில், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், நல்ல இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட சென்னை மெட்ரோ மாதிரியே நல்லாவே போட்டிருக்காங்க கொச்சி மெட்ரோ. ரொம்ப நல்லாவே வச்சுருக்காங்க. ஓ ஓரளவு நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க மெட்ரோ ரயிலெல்லாம் ஏர்போர்ட் மாதிரி. மெட்ரோ ரயில் கூட சென்னை மெட்ரோ மாதிரி நல்லா நல்லா தான் போட்டிருக்காங்க. நான் இங்கே ட்ராவல் பண்ணேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. நான் போன இடத்துலேருந்து, அது கலூர்னு நினைக்கிறேன், கலூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ட்ராவல் பண்ணேன். ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நல்லாவே இருந்தது கொச்சி மெட்ரோவில். மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் எல்லாம் ஒரே அளவு தான் இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்த்தா சென்னையில் ஒரு ninety per seven ninety percentage quality இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவு நல்லாவே இருக்குது கொச்சி மெட்ரோ. பேசஞ்சர்ஸும் நிறைய வந்துட்டுருக்காங்க.